கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் சங்கீதம் 139:24 வசனம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் தாவீது எழுதின சங்கீதம். அதில் அவர் சொல்லும்போது வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து, வேதனை உண்டாக்கும் வழி, கர்த்தருக்கு வேதனை உண்டாக்கும் வழி என்ன வழி? பரலோகத்தை விட்டு நம்ம விலகிற வழி. நம்ம பரலோகத்துக்கு போக தடையாக இருக்கக்கூடிய சில வழிகள் எல்லாமே வேதனை உண்டாக்கும் வழி தான். உதாரணமாக ஒரு பொய் சொல்கிற பாவம் இருக்குன்னா, அந்த பாவம் வந்து நம்ம வந்து பரலோகத்துக்கு போகிறது தடையாக இருக்குமானால் அது வேதனை உண்டாக்கும் வழி. அந்த வழியை இருக்கு பார்த்து அதுலேருந்து நித்திய வழி. இப்போ பொய் பேசுனா உண்மையாக இருக்கிறது, உண்மை பேசுறது நித்திய வழி. அந்த உண்மையாக பேசுறது வழியில நடத்துங்கப்பா அப்படின்னு பேர் பண்ணார். நம்ம வழி, நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம அநேக தனிப்பட்ட வாழ்க்கையில நம்மள்ட்ட அநேக வேதனை உண்டாக்கும் வழி கண்டிப்பாக இருந்திருக்கலாம், இருக்கும். அதை நம்ம வந்து கர்த்தர்ட்ட கிருபையாக ஒன்றா விடுவோம். அதுக்கு கர்த்தரோட கிருபை வேணும். ஏன்னா நம்ம வந்து பாவத்தை விட்டு பரிசுத்தமாக வாழணும்னாலும் நம்மளுடைய பலத்தினால் வாழ முடியாது. ஏன்னா நம்ம எப்படியாவது பரிசுத்தமாக வாழணும்னு நினைச்சா கூட நம்மளால் நிற்க முடியாது. கொஞ்ச நாள் நிற்போம், விழுந்து போயிடுவோம். தேவ கிருபை. தாவீது பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில தேவனை சார்ந்தே இருப்பார். தேவனுடைய கிருபைக்காக காத்திருப்பார். அவர் தன்னை தாழ்ந்து கர்த்தரோடு இருக்கும்போது அவர் தாவீது விழுந்தா கூட அவர் தூக்கிட்டார். தூக்கி அவரை பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்திட்டார். நம்மளும் நம்ம வாழ்க்கையில எல்லா காரியம் கர்த்தரை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் கிருபையாக காத்திருப்போம். நம்மளோட பலத்தினால் நான் முடியும், என்னால் இதெல்லாம் செய்ய, என்னால் என்னோட பலத்தினால் பரிசுத்தம் வாழ முடியும் அப்படி இல்லாம கர்த்தர்ட்ட நம்ம ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எனக்கு ஒரு நித்திய வழியில் நடத்துங்கப்பா, உங்களுக்கு கிருபை நடத்துங்கப்பா நம்ம ஒப்பு கொடுக்கும்போது இந்த பூமியில கண்டிப்பா நம்மளை ஒரு கிருபையை நடத்துவார். ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார். நித்திய ஜீவன சுதந்திரிக்கு தேவன் கிருபை செய்வார். இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை பார்க்கப்படுவார். பரலோகத்துக்கும் நித்திய காலமாக சுதந்திரிக்க தேவன் கிருபை செய்வார். அது பெரிய கிருபை. அந்த கிருபையை தேவன் சுதந்திர கிருபை செய்வார். பூமியில அநேக ஜனங்கள் வரியதுக்கும் தேவன் கிருபை செய்வார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.